நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை எப்படியாவது தீர்த்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சதி திட்டம் தீட்டுன்னு இருக்காங்க. அதில் ஒருத்தர் யா யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆர்என்பி கம்பெனியோட ஓனர், அதாவது அந்த கிழவி இருக்காங்களா, அவங்க வந்து எப்படியாவது மல்லியை தீர்த்து கட்டணும்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணாங்க. அதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயோட குலதெய்வம் கோயில் இருக்குது. அந்த கோயில் ஃபங்க்ஷனை முழுமையாக நானே எடுத்து நடத்துகிறேன். அங்கே அவங்கள அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அந்த இடத்துல வந்து அவங்கள ஓட விடணும், அவங்க இடத்துல நம்ம அடித்து ஓட விட்டால் அது வேற லெவலில் ஒரு பக்கம் கிக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய சதித்திட்டங்கள் எல்லாம் தீட்டி வச்சிருக்காங்க. அப்படி என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்க அப்படின்ற முழு வீடியோவை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து வீட்டில் இருக்காங்க. அந்த சமயத்தில் விஜய் இருக்காரு. இவங்க கோயிலுக்கு போயிட்டு வரும்போது கரெக்டாக இவங்க குலதெய்வம் கோயில் இருக்கிற பூசாரிகள் எல்லாருமே ஊருக்காரங்களாம் வராங்க, தலைவர்களாம். இந்த மாதிரி தான் மா சிறப்பாக செய்யலான்னு இருக்கும், இந்த ஊர் நம்ம ஊரோட மிகப்பெரிய தலையே நீங்கள் தான், நீங்கள் வந்தால் தான் சிறப்பாக செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. டொனேஷன் டொனேஷன் எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சரி ஓகே கண்டிப்பாக சிறப்பாக செஞ்சிடலாம், என்னைக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இன்னும் டூ டேஸில் நீங்கள் வர்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே கண்டிப்பாக எங்களோட பங்கு அங்கே எவ்வளோ கிலோ இருக்குமோ அவ்வளோ கிலோ எங்களோட பங்கு எல்லாமே நாங்கள் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி சொல்கிறாங்க. இதை கேட்ட விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இருந்தாலும் ரஞ்சித் வந்து ஐயோ ராஜம்மா, இங்கே தேவையில்லாமல் அந்த மல்லி அதுக்கப்புறம் அவ கூட அந்த அத்தா அந்த நொத்தை இதெல்லாம் வந்து சரி நம்மளை தொல்லை பண்ணுவாங்களே, நிம்மதியாகவே இருக்க விட மாட்டாங்களே, என்ன பண்ணுறது, இவங்களை வேற நம்ம கூட்டின்னு போனோமா ஒரே நச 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 நொச நொச நொசன்னு இருப்பாங்க, அவங்கள கழட்டி விட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விஜய் வந்து இல்லை வேணாம், அவங்களும் வரட்டும், ஏன்னா அங்கே ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக பேசுவாங்க, உங்கள் மனைவி எங்கன்னு கேட்பாங்க, அந்த சமயத்தில் மூஞ்ச தூக்கின்னு என்னால் நின்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக பேசுகிறாரு. அவர் ஓப்பனாக பேசுறது ரொம்பவே எனக்கு பிடிச்சிருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். இந்த மாதிரி ஒரு பக்கம் ஒரு வார்த்தையை சொல்லிடுறாரு. நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்களும் வராங்க. ஐ நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போக போகிறோம், இப்போ நான் மல்லி அம்மா கிட்ட சொல்கிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் நீ எதுவும் சொல்லாத, கொஞ்ச நேரம் சைலண்டாக இருந்தால் போதும்னு சொல்லிட்டு ராஜம்மா திட்டி விட்டுறாங்க. அதே சமயத்தில் வெளியே இவங்க போகிற போது கரெக்டாக நம்ம அன்னபூர்ணியும் மறு கூடவே மல்லியும் உள்ளே வராங்க. அந்த சமயத்தில் அந்த பெரிய ஆளுங்கெல்லாம் வராங்க. அந்த சமயத்தில் சொல்கிறாங்க, இந்த வீட்டோட மருமகளே இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இதை கேட்டதும் வணக்கம்மா, நீங்களும் கண்டிப்பாக கோயில் ஃபங்க்ஷனுக்கு வந்துருங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்துடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரியாதைக்கு பேசி விட்டுறாங்க. அங்கேருந்து நம்ம மல்லி உள்ளே வராங்க. உள்ளே வந்ததும் இவங்க எதனா பேசுவாங்களா எதனா சொல்லுவாங்களான்னு சொல்லிட்டு பார்த்தா எதுவுமே யாருமே எதுவும் மூச்சும் இல்லை பேச்சும் இல்லை, உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் பார்த்துன்னு இருங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இழிவாக பேசுகிறாங்க. அந்த வீட்டோட மருமக மல்லி மருமக வராமல் நீங்கள் போயிடுவீங்களா, போய் தான் பாருங்களேன், அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே நம்ம விஜய் எதுனா ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கணும், ஏன்னா நம்ம போகிறதாங்க, அதனால் எதுவும் தேவையில்லாமல் பிரச்சனையெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை சொல்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே ஒரு பக்கம் கூட்டி அமைச்சு கூட்டி பெருக்கி யார் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கிழவி தாங்க. எதுக்குடா அவளுக்கு இந்த வேலைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் அவளை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டான், அதனால் குடும்பத்தோட வச்சு அவங்கள அசிங்கப்படுத்தணும் அவமானப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோளோட சுற்றின்னு இருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் full of the story of the கதையாக இருக்க போது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்து இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து போய் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுன்னு இருக்காங்க. அந்த சமயத்தில் விஜய் வராரு. உன் மல்லி அம்மாவை எந்த அளவுக்கு ஒரு பக்கம் சேஃப்டியாக பார்த்த முடியுமோ நீ தான் பார்த்துக்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காமல் அங்கே வந்து தேவையில்லாமல் பிரச்சனை நடந்தால் நல்லா இருக்காது. நான் அவர்கிட்ட சொல்ல விரும்பல, நீயே மல்லியம்மா கிட்ட சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் பார்த்துக்கிற மாதிரி எந்த ஒரு பிரச்சனை இல்லை, ராஜாம்மா கிட்ட நீங்களும் சொல்கிறீங்க. ராஜேஸ்வரியும் மறுபக்கம் மறுபக்கம் கரெக்டாக அந்த ரஞ்சிதங்கிறாங்களா, இவங்க வந்து எப்படி இருந்தாலும் குழப்புவாங்க, இவங்க குழப்பாம இருக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் தான் பார்த்துக்கணும், தேவையில்லாமல் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டது சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன், அதே மாதிரி என்னென்ன பண்ணணும்னு உனக்கே தெரியலன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவங்க கோயிலுக்கு போகிறாங்க. கோயில் என்ட்ரன்ஸில் கரெக்டாக வர வைக்கிறதுக்கோசரம் ட்ரம்ஸு அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வேறு லெவலில் இருக்க நாதஸ்வரன் சொல்லிட்டு அப்படியே அடித்து ஒரு பக்கம் வர வைக்கிறாங்க. யானை வந்து மாலை போடுது. பா என்னடா இது பண்டிகையா இல்லை ரொம்ப அப்படியே சும்மா கிராண்டாக ஒரு பக்கம் செஞ்சுன்னு இருக்காங்க. ஊர் அது எத்தனை ஊர், பன்னெண்டு ஊர் சேர்ந்து செய்கிற பண்டிகைன்னா பார்த்துக்கோங்களேன், வேறு லெவலில். அதாவது இந்த அரண்மனை படத்தில் கொண்டாடினாங்கல்ல அந்த மாதிரி இங்கேயும் மிகப்பெரிய சிறப்பான பேய் பண்டிகைன்னு சொல்லுவாங்க. பேய்கள் எல்லாமே ஒரு பக்கம் அடித்து ஓட விடணும்னு சொல்லிட்டு, ஆனால் பேய்கள் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கும் தெரியாது. ஏன்னா நம்ம ஊர்லேயே நிறைய பேர் நிறைய மண்டியாக போட்டிருக்காங்க. அதெல்லாம் வந்து நான் முன்னாடி நின்று இருக்குது, அதெல்லாம் ஒரு போலியாக ஒரு போயின்னு இருக்குது. நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையா, இல்லை பேய் இருக்கா இல்லையா அப்படின்னு உங்களோட மைண்டில் ஒரு தாட் இருக்குல்ல, அதை மறக்காமல் சின்ன வயசுலேருந்து ஒரு அனுபவம் இருக்குது, யாராக இருந்தாலும் இருக்குது இல்லைன்னு சொல்லிட்டு அந்த அனுபவத்தை எங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம் வருகை தருகை. நன்றி, வணக்கம், வந்தனம் வருகை.